நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. நான் இன்னைக்கு உங்ககிட்ட சூப்பர் ஸ்டாரை பத்தி பேச போகிறேன். சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க யாரை நினைப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த சூப்பர் ஸ்டாரை நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்கிறார், அவரை விட்டுருவோம். ஆனால் உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஸ்டார் இந்த உலகத்துல நமக்கு பக்கத்துல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்கள பற்றியான தகவல் டிவியில், பிரிண்ட் மீடியாவில், டிஜிட்டல் மீடியாவில் எல்லாம் வந்துச்சு. ஆனால் நிறைய நபருடைய கண்களை அது வந்து வந்து சேராமையே போயிருச்சு. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம உற்சாகப்படுத்தாம அவங்களுக்கு உரிய அந்த மரியாதையும் கௌரவத்தையும் நம்ம கொடுக்காம இருக்கிறதுனால தான் நிறைய பேர் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கோம். உலகத்துல ரொம்ப கெட்டவங்க அதிகமாயிட்டாங்க, நல்லவங்களே யாருமே இல்லை, காலம் கலிகாலம், என்னென்னமோ நிறைய வார்த்தைகள்லாம் போட்டு நம்ம பேசிட்டே இருக்கோம்ல. இதெல்லாம் உடைக்கிற மாதிரி இந்த உலகத்துல நிறைய நல்லவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம், சூப்பர் சம்பவம் ஒன்று நடந்துச்சு. யார் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ஆயி பூர்ணத்தம்மாள். இவங்க யார், எந்த ஊரை சார்ந்தவங்க? இவங்க மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்துல இருக்கிற தல்லாக்குளம், தல்லாக்குளம் கனரா பேங்க்ல ஒரு கிளர்க்காக இவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்களுடைய பின் கதையை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இவங்களை ஃபாலோ பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இவங்களுக்கு திருமணம் ஆகிருக்குது. இவங்க வீட்டுக்காரர் பேர் உக்கிரபாண்டியன். இவர் அந்த தல்லாக்குளம் கனரா பேங்க்ல அலுவலக உதவியாளராக வேலை பார்த்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கல்யாணம் ஆகி ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இவர் ஒரு விபத்துல மரணம் அடைகிறார். அந்த ரெண்டு வருஷ வாழ்க்கையில அவங்களுக்கு ஒன்றரை வயசுல ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தையோட பெயர் ஜனனி. அந்த இந்த ஆயி பூர்ணத்தம்மாளுக்கு அப்ப இருபத்தோரு வயது. அந்த அம்மா ஒன்றரை வயது கை குழந்தைய அதுக்கப்புறம் வேற எந்த கல்யாணமும் பண்ணிக்காம ரொம்ப போராடி ஏழாவது வரைக்கும் படிச்சிருந்த அந்த அம்மாவுக்கு அந்த கனரா பேங்க்ல கணவர் கணவர் இறந்து போனதுனால ஒரு கருணை அடிப்படையில ஒரு வேலை கொடுக்குறாங்க. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதோட வருவாயில இந்த பெண் குழந்தை ஜனனியை படிக்க வைக்கிறாங்க. வாழ்க்கை வந்து தினமலர்ல ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுல அவங்க பேசும்போது அவங்க குரல்லாம் அப்படியே நடுங்குது. வாழ்க்கைனாவே எனக்கு கஷ்டம்தான், அவ்வளோ போராடி இருபத்தோரு வயசு ஒரு பெண் வந்து ஒன்றரை வயசு கை குழந்தைய நான் போராடி வளர்த்தேன். இப்போ அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகுது. அப்படி போயிட்டு இருக்குது. அந்த ஜனனி பெண்ணை இவங்க பிகாம் படிக்க வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு நான் ஒரு ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னுங்கிறது அவருடைய ரொம்ப பெரிய கனவா இருந்திருக்குது. ஆனா அவங்களுக்கு ஒரு இருபது வயசை தாண்டினோடனே ஒரு நல்ல மாப்பிள்ளை வருது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணி அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இந்த பெண் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த அம்மாவோட இன்டென்ஷன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஒரு தியாகம் பண்ணி தான் அந்த அவங்களுடைய மகளை வளர்த்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஜனனிங்கிற பெண் இறந்து போறார். அவர் எப்படி செத்து போனாருங்கிற தகவல் தெரியல. ஆனால் அந் அந்த அம்மா பேசுகிற பேச்சிலேருந்து எனக்கு தெரியுது, அந்த பெண் ஒருவேளை சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு ஒரு அகால மரணத்துல அந்த பெண் இறந்து போறாங்க. ஆனா இந்த ஜனனியோட கேரக்டர் என்னன்னா எல்லாருக்கும் உதவி பண்றதுதான். அந்த ஜனனி இறக்கும் போது அவங்க ஒரு அவங்களுடைய ஆசையை எழுதி வச்சிருந்தாங்களாம். என்ன ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய சொத்து, என்னுடைய என்னுடைய அப்பா சுயமா சம்பாதித்த சொத்து, எங்க அம்மா கிட்ட இருக்கிற சொத்து, இந்த சொத்துக்கெல்லாம் யாருக்கு போகணும், யாருக்கு பயன்படணும் அப்படின்னா முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், கண்ணு தெரியாதவங்க, இப்படி இந்த சமூகத்தினால கைவிடப்பட்டிருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் எங்க சொத்து போகணும் அப்படின்னு அவங்க எழுதி வைத்திருந்ததா இந்த தாய் சொல்றாங்க. ஒரு ரெண்டு ஆண்டு காலம் தன்னுடைய மகளோட அந்த இறப்பை தாக்கு பிடிக்க முடியாம அவ்வளோ சோகத்தை ஆரம்பத்திலேயே வாழ்க்கை இழந்து, கணவனை இழந்து, ஒரு தனியாளா ஒரு பெண் குழந்தை வரத்த அந்த அம்மாவுக்கு இந்த உலகத்திலேயே ஒரே சொந்தமான தன்னுடைய மகளும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனாலும் அந்த அம்மா ஏன் தாண்டி வந்தாங்க அப்படின்னா, அந்த மகள் அந்த மகள் தான் அந்த உலகத்துல இல்லை, ஆனா அந்த மகளுடைய கனவும் ஆசையும் அப்படியே இருக்குது, அதை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நிறைய உதவிகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உதவி தான் மகளுடைய ஆசையான இவங்க படிச்ச அந்த யா கொடிக்குளம் அப்படிங்கிற அந்த ஊர்ல ஒரு சின்ன பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. அந்த பள்ளிக்கூடம் ஒரு நடுநிலை பள்ளி. இதை உயர்நிலை பள்ளியா மாத்தினா ஒரு ஆயிரம் பிள்ளைங்க மேலும் இதுல வந்து படிப்பாங்க. அந்த சுற்று வட்டார பகுதியிலிருந்து அந்த ஆயிரம் பேருடைய கல்விக்கு பெரிய உதவியா இருக்கும். அதனால இவங்க அந்த இடத்துல அந்த ஒத்தக்கடை பகுதியில வேளாண் கல்லூரிக்கு அருகில் இருக்கிற ஒன்னரை ஏக்கர் இவங்க இடத்த கொடுக்குறாங்க. இதோட மதிப்பு ஏறக்குறைய இப்ப சந்தை மதிப்பு கூடி ஏழரை கோடி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தினமலர் பத்திரிகையில அவங்கள வந்து ஆஹ் பேட்டி எடுக்கிற அந்த நிருபர் கேட்கிறாரு, இந்த இந்த நிலத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு அவங்க வந்து அதை சொல்றதுக்கே விருப்பம் இல்லாம அதை மறைச்சு தயக்கமா தான் சொல்றாங்க. அந்த நிருபர் சொல்றாரு, அதோட சந்தை மதிப்பை சொல்லுங்க. அந்த நிருபர் ரொம்ப நல்ல இன்டென்ஷனோட தான் சொல்றாரு, ஏன்னா மக்களுக்கு போய் சேரணும்னு. ஆனா இந்த அம்மா அப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் விலையெல்லாம் சொல்ல வேண்டாங்க, அது அது அதெல்லாம் எவ்வளவு விலையா இருந்தா என்ன, என் பொண்ணோட ஆசை நல்ல விஷயங்களுக்கு இதை போய் சேரணும் அப்படின்னு அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த நிலத்தை கல்வி அதிகாரிகிட்ட யார்கிட்டயுமே சொல்லாம இவங்க அந்த நிலத்தை அந்த ஒன்றரை ஏக்கரை எழுதி கொடுத்துட்டு எதுவுமே சொல்லாம ஒரு கனரா பேங்க்ல கிளர்க்கா இருக்கிறவங்க அந்த ஆபீஸ்ல மறுபடியும் போய் அவங்க வேலையை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. இந்த இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சாங்க. ஒரு ஏழரை கோடிங்கிறது இன்னைக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு. இந்த இந்த காலகட்டம் ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கே வந்து நம்ம இந்த பொங்கல் பரிசுலாம் வாங்குறதுக்கு நம்ம ஜனங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. இந்த மழை வெள்ள காலத்துலலாம் ஒரு ச சாப்பாடு கூட வழி இல்லாமல் நம்ம மக்கள் எவ்வளோ துன்பப்பட்டாங்கங்கிறதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்தோம். மணி வந்து அவ்வளோ பெரிய சம் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கிற இந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு ஏழரை கோடி சொத்தை ஸ்கூலுக்கு எழுதி வைக்கிறாங்க. இந்த எழுதி வைக்கிறத விட தாண்டி நான் பார்க்கறது என்னன்னா, இந்த விஷயம் வெளியில தெரிய வேண்டாம், நான் கொடுத்தேன், நான் தானமா கொடுத்தேன் அப்படின்னு அந்த விஷயத்தை வெளியில நீங்க சொல்ல வேணாம் அப்படின்னு ரொம்ப அன்பா ஒரு கட்டளையும் போடுறாங்க. ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு சேர் வாங்கி கொடுத்தா உபயம் அப்படின்னு சொல்லி இன்னார் அதை வாங்கி கொடுத்தார். ஒரு டியூப் லைட் எல்லாம் நம்ம கோயில் நிறைய பொது இடங்கள்லாம் பார்த்தோம்னா சாதாரண டியூப் லைட்டு அது வந்து ஒரு இருநூறு ரூபாய் தான் இருக்கும். அதுல பெயிண்ட்னால எழுதியிருப்பார், இதை வழங்கியவர் இன்னார், இதை வழங்கியவங்க இந்த அம்மாள், இப்படிலாம் போட்டிருப்பாங்க. இப்படி நூறு இருநூறுக்கே விளம்பரம் தேடுற இந்த காலகட்டத்துல தன்னுடைய ஏழரை கோடி ரூபா சொத்தை அந்த ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு எழுதி கொடுத்துட்டு அவங்க சைலண்டா அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த அந்த சிஓ மேடம், அந்த கல்வித்துறை அதிகாரி இவங்க வெளிப்படுத்த, அதற்கப்புறம் எம்பி சு வெங்கடேசன் வந்து ஆயி பூர்ணத்தம்மாளை போய் நேரா பார்த்து அவங்கள அப்படியே கையை பிடிச்சி நெகிழ்ச்சியோட பாராட்டுறாரு. அதற்கப்புறம் தான் இந்த விஷயம் மீடியாக்கள்ல பரவுது. இந்த அம்மாவுடைய இந்த அம்மா கூட பிறந்தது அஞ்சு பெண்கள். அந்த அஞ்சு பெண்களுமே வந்து இப்படி ஒரு விஷயத்த ஒருவேளை அவங்க கூட எதிர்க்கலாம் அப்படின்னு நம்ம பொதுமக்கள் நினைச்சிருக்கலாம். ஆனாலும் அவங்களாம் எதிர்க்கவே இல்லையா. தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த சொத்து வரலாமே அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இல்லை போல இருக்குது. அவங்க எல்லாருமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, ஜனனியோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு இந்த சொத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் விருப்பப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த ஆயி பூர்ணத்தம்மாள் பண்ணிட்டு ரொம்ப சைலண்டா அவங்களுடைய அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய உதவிகளை அவங்க யாருக்கும் சொல்லாம அவங்க செஞ்சுட்டே இருக்காங்களாம், அந்த ஜனனியோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக. அவங்க சொல்றாங்க, மீடியா இந்த விஷயம் பப்ளிக்ல தெரிய ஆரம்பிச்சோன்னே நிறைய நபர்கள் இதை வந்து கொண்டாட துவங்கினாங்க. ஜனனி அப்படிங்கிற ஒரு பொண்ணோட ஆசை இப்படி அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். தான் இறந்து போனாலும் தன்னுடைய பொண்ணோட ஆசையை நான் நிறைவேற்றினேன், அது மட்டும் இல்லாம தன்னுடைய பொண்ணோட பேரை எல்லாருமே வந்து உச்சரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும்தான் அந்த தாய் வந்து அதை அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. நம்ம திரை பிம்பங்கள் இல்லைன்னா அரசியல்வாதிகள்ல யாரை வந்து காக்கா பிடிச்சா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம், ஏதோ ஒரு கவர்ச்சி, அதாவது சோசியல் மீடியாக்களில் பிரபலமாக இருக்கிறவங்கள எதுக்காக நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறோம்னே தெரியாது. அவர் பயங்கரமாக பைக் ஓட்டுவார், பல விபத்துக்கள் பண்ணாலும் இன்னும் ஒரு ஒரு ஹீரோய்க்கான மூமெண்ட்டோட இருப்பார். இந்த மாதிரியான ஒரு சில்லறத்தனமான நம்ம மனிதர்களை நமக்கு முன்னாடி ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஃபேனாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு வர்றோம் இல்லையா? ஆனால் நம்ம உண்மையிலேயே யாரை நம்ம நமக்கான ரோல் மாடலாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், முன்னிறுத்தணும் அப்படின்னா இந்த சூப்பர் ஸ்டார் ஆயி பூர்ணத்தம்மாள் போன்ற இந்த மாதிரியான மனிதர்களைத்தான் நம்ம அவங்கள அப்படியே தூக்கி கொண்டாடணும். நம்ம தோள் மேலே தூக்கி இந்த சமூகத்துக்கு இவங்க தான் மனுஷன், உண்மையான மனுஷனா இவங்க, உண்மையான மனுஷனா இவங்க தான் அப்படின்னு நம்ம நம்முடைய இளைய தலைமுறைக்கு தூக்கி கொண்டாடினாதான் நல்லது செஞ்சா பாராட்டுவாங்க போல இருக்கு, நல்லது செஞ்சா மக்களுக்கு பிடிக்கும் போல இருக்கு, நல்லது பண்ணாதான் நல்லது போல இருக்குங்கிற எண்ணம் மற்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமா வளர்ற குழந்தைகளுக்கு வருங்கிறது தானே உண்மை. இது எனக்கு ரொம்ப எனக்கு இந்த ரெண்டு மூணு நாளாவே இந்த விஷயம் வந்து அவ்வளோ ஒரு ஒரு பாதிக்கிற விஷயமா இருந்தது. அதனால இன்னும் நிறைய நபர்களுக்கு இந்த விஷயம் போய் சேராம இருக்குமானால் இந்த விஷயம் கண்டிப்பா போய் சேரணுங்கிற எண்ணத்தோட அடிப்படையில தான் இந்த வீடியோ நாம நான் போடுறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு அருகில நீங்க சந்திச்ச நல்ல மனிதர்கள், சிறப்பான விஷயங்கள், சம்பவங்கள் ஏதாவது இருக்குமானால் இந்த ரொம்ப வேகமான உலகத்துல நிறைய தகவலை நம்ம கிட்ட வந்து சேர்க்க முடியாம இல்ல சேர்ந்து நம்ம கவனிக்காம விட்டு விடுறோம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கலெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான நபர்களுக்கு சேர வேண்டிய சரியான அந்த கௌரவத்தை, மரியாதையை, பெருமையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த மாதிரியான மனிதர்களை நீங்களும் சந்திச்சிருந்தா, உங்க பக்கத்துல வாழ்ந்தா, ஒருவேளை நீங்களே அப்படிப்பட்டவங்களா அப்படிப்பட்டவர்களா இருந்தா நீங்க தயவு செய்து இந்த கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்க தான் அந்த ரோல் மாடல், நீங்க தான் அந்த சூப்பர் ஸ்டார். உங்களை தான் நாங்க தேடிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.